வரஆபி நப்சிஹி அன்னஹு ஹலக, முடிஞ்சிச்சு, எல்லாத்தையும் அல்லாஹ் விசாரிக்கிறான், முடிஞ்சிச்சு நம்ம கதை என்று அவன் நினைக்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், சதர்துஹா அலைக்க ஃபித் துன்யா, துன்யாவிலேயே அந்த தப்பை நான் உனக்கு மறைத்து விட்டேன். நீ செஞ்ச தப்ப உலகத்துக்கு அம்பல பண்ணி படுத்திருந்தா உன் மான மரியாதை கப்பல் ஏறி இருக்கும். துன்யாவுல உலகத்துல மறைச்சதுனால இன்றைக்கு நான் வந்து மன்னித்து விட்டேன் போ, அதெல்லாம் கேட்க மாட்டேன், சின்ன சின்னதுதான், பெருசா மன்னிச்சுட்டேன்னு சொல்லுவானா அல்ல அப்படின்னு சொல்லுவான்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரியில 2441வது Hadhees ல இருக்குது. அதே மாதிரி 6539வது Hadhees புகாரில இருக்குது. மா மின்கும் மின் அஹதின் இல்லா வஸயுகல்லிமுஹுல்லாஹு யௌமல் கியாமா, கியாமத்து நாளையில எவராக இருந்தாலும் அல்லாஹ் அவரோடு பேசாமல் இருக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய விசாரணை எப்படின்னா, ஒரு ஆயிரக்கணக்கான பேர் நிப்பாட்டி டோட்டல் விசாரணை எல்லாம் இல்ல, ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு என்ன செய்வான் அல்லாஹ் விசாரிப்பான். ஒருவரை கூட நேரடியாக விசாரிக்காமல் இருக்க மாட்டான். அந்த விசாரணை கூட எப்படி இருக்கும்னா, லைஸ பைனல்லாஹி வ பைனஹு தர்ஜுமானுன், அல்லாஹ்வுக்கும் அவனுக்கு மத்தியில மொழிபெயர்ப்பாளர்கள் இருக்க மாட்டார்கள். சொல்லி சொல்றதுக்கு ஒரு ஆள் வச்சுக்கிற மாட்டான். நீ எந்த பாஷையில சொன்னாலும் அவனுக்கு விளங்கும். அவனுக்கு விளங்குற உனக்கு அந்த பாஷையில விளங்க வச்சிருப்பான். இல்லைன்னா ஒரு பாஷையில எல்லாரும் பதில் சொன்னா எந்த பாஷை நமக்கு வரல. ஆனால் எந்த மொழிபெயர்ப்பாளரும் இல்லாமல் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அல்லாஹ் முன்னாடி நேரடியா போய் நின்று ஆகணும். சும்மா எங்க அந்த அரியான் பார்ப்பான், அல்லாஹ் கிட்ட போய் நின்றுவோம், அல்லாஹ் மட்டும் இருப்பான், அல்லாஹ்க்கு முன்னாடி நிறுத்தப்படுவோம். ஒவ்வொரு மனுஷனா கூட்டத்தில் நிறுத்தப்படுறது இல்ல, தனியா நிறுத்தப்படுவோம். நிறுத்தப்பட்ட உடனே அந்த மனிதன் பல சும்மா எங்க இப்படி பார்ப்பான். பலா யரா செய்யன் குத்தாமுகு, முன்னாடி ஒண்ணுமே இருக்காது. சும்மா எந்த பயனை எதைகி, பின்னாடி முன்னாடி பார்த்தால் எஸ்தக்பிலுஹுன் நார், நரகம் அவனுக்கு எதிராக காத்துக்கிட்டு இருக்கும். அல்லாஹ் விசாரிக்க நிற்கிற போது எட்டி பார்ப்பான், நரகம் தான் தெரியும், நரகத்தை அப்படி அல்லாஹ் காட்டுவான் அவனுக்கு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மனிஸ்ததா மின்கும் மன் யத்தகியன் நார் வலோ பிஷிக்கி தம்ரா, உங்களில் அந்த நரகத்திலிருந்து யாராவது தப்பிக்க விரும்பினால் ஒரு பேரிச்சம்பழ துண்டின் மூலமாகவாவது தர்மம் செய்தாவது நரகத்தை தப்பித்துக் கொடுங்கள். கொடுத்து நரகத்தை தப்பிக்க நினைச்சீங்கன்னா கொடுத்து தப்பிச்சுக்கிறீங்க, கொடுக்கணும். வெறும் வணக்க வழிபாடுகள்ல தப்பிக்க இயலாது. அல்லாஹ் தந்திருக்கிறது வாரி அடுத்தவங்களுக்கு வழங்கணும். கொடுப்பதன் மூலமாக ஒரு கோடீஸ்வரன் தான் கொடுக்கணும் இல்ல, பேரிச்சம்பழம் கொடுக்க சக்தி உள்ளவன் பேரிச்சம்பழம் கொடு. உழவு சிக்கு தமராங்கிறாங்க, பெரிய கோடீஸ்வரன் தான் கொடுக்கணும்னு இல்ல, 1.5 ரூபாய் சம்பாதிக்கணும் 5 பைசா கொடு, கொடுக்கணும். அது மாதிரி கொடுத்து நீங்கள் நரகத்தில் தப்பித்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது 6539வது Hadhees ஆக புகாரியில இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி முஸ்லீம்லையும் 277வது Hadhees ல இதெல்லாம் இடம்பெற்றிருக்கு. இப்படி அல்லாஹ் விசாரிப்பான், லேசான விசாரணை. மற்றவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் கடும் விசாரணை? நரகத்துல போய் தண்டனை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி அங்கேயே சில தண்டனைகள் வேற நடக்கும் பாருங்க. மகசர்லயே ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி என்ன செய்யும் அல்லாஹ் வந்து என்ன நரகத்துக்கு போயிட்டான்னு சொன்னா அவனுக்குன்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அவனை தெரிஞ்சவங்க தான் அவன் தண்டனை அடைகிறத பார்க்க முடியும். இந்த செல்லுல இருக்கிறவன் பார்க்க முடியாது, அந்த செல்லுல இருக்கிறவன் தான் பார்ப்பான். ஜெயில செல்லு செல்லா வச்சிருப்பான் இல்லைங்க, இந்த செல்லுல அறப்பட்டவன் படுற, அதாவது அந்த செல்லுல உள்ளவன் பார்க்க முடியாது. அல்லாஹ் என்ன செய்யறான்னா எல்லாரையும் கூட்டி இருக்கிற மகிழ்ச்சர்ல ஒரு தண்டனை கொடுத்து அவமானப்படுத்த கூட்டு போவான். அதை தனியா கூட்டிட்டு போய் மத்தவங்களுக்கு தெரியாம போவாது. நல்லவன் கெட்டவன் அம்புட்டு போய் நிக்கிற இடத்துல சில தப்புகளுக்காக வேண்டி மகிழ்ச்சர்ல அவனை போட்டு அதாபப்படுத்தி இவன் இப்படி ஆளுன்னு அம்புட்டு பேர் பார்ப்பாங்க. இப்படி ஆளாவோ அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் நரகத்துக்கு போவான். எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க Quran ல கூட ஒரு வசனம் இருக்கிறது, வல்லதீன யக்னிசூன ஸஹப வல் ஃபில்லா, யார் தங்கத்தையும் வெள்ளியையும் சேர்த்து வைத்துக் கொண்டு வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையிலே செலவு செய்யாமல் இருக்கிறார்களோ ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅஸாபின் அலீம், கடுமையான வேதனை இருப்பதாக நற்செய்தி சொல்லுங்கள் என்று Quran ல ஒரு வசனம் இருக்குது. இது எப்போ உள்ள வேதனை தெரியுமா? நரகத்துல இல்லை. இது நரகத்துல வந்து சூடு காட்டப்பட்டு வேதனை செய்யப்படும் இருக்குத. தங்கம் வெள்ளியை சேர்த்து வச்சுட்டு ஜக்காத்து கொடுக்காம மூத்தா போயிட்டான்னு சொன்னா அந்த தங்கத்தையும் வெள்ளியையும் சூடு ஏற்றப்பட்டு அதனால விழாப்புறத்திலையும் முதுகுலையும் சூடு போடப்படும் ஒரு ஆயத்து இருக்குது. அவனையே நரகத்துல தள்ளி இருக்கும் போது இதனால சூடு போட்டா என்ன, சூடு போடாட்டி என்னங்கிற. நரகத்துல தள்ளின பிறகு சூடு நுழைங்கிற கூடாது. இந்த சூடு போடப்படும் இருக்குத, இது நரகத்துல போடுற சூடு இல்ல. நரகத்துல மொத்தமா சூடு போட்டு போட்டுட்டு இருக்கிறான், அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறானே, அவங்களும் நெருப்புல வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுல போய்கிட்டு இந்த தங்க வெள்ளியை போய்கிட்டு நெத்தியில ஒரு இழுப்பு இழுத்தா என்ன, முதல்ல ஒரு இழுப்பு இழுத்தா என்ன, அதுக்கு மேல வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கிறான். அந்த தண்டனை அங்கே இல்லையா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மாமின் சாஹிபி தஹபின் வலா ஃபில்லத்தின் லா யுஅத்தி மின்ஹா ஹக்கஹா, தங்கமோ வெள்ளியோ வைத்திருப்பவன் அதற்குரிய கடமையை நிறைவேற்றவில்லை ஆனால் இல்லா இதாக்கான யௌமல் கியாமத்தி, கியாமத்து நாளையிலே அது வந்து பாலம் பாலமாக உருக்கி எடுக்கப்பட்டு உஹமிய அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம, நரக நெருப்பிலே அது சூடேற்றப்பட்டு துக்வா பிஹா ஜம்புஹு ஓ ஜபீனுஹு வலஹுருஹு, அவனுடைய விழாப்புறம் நெற்றி முதுகெல்லாம் சூடு போடப்படும். அப்ப லட்சக்கணக்கான லட்சக்கமா பல்லாயிரம் கோடி மக்கள் கூடி நிக்கிற அந்த சபையில இந்த பணத்தை வச்சுக்கிட்டு கொடுக்காம இருந்தானே, ஏழைகளுக்கு ஜக்காத்து கொடுக்காம இருந்தானே, அவனுக்கு நரகத்துல கிடைக்கிற தண்டனை தனியா இருக்க மும்பூட்டு பேருக்கு மத்தியில வச்சுக்கிட்டு இழுப்பு இழுப்பு, அந்த சூடு தாங்க மகிழ்ச்சி அந்த வெயில் சூரியன் தலைக்கு மேல இருக்கும் பொழுது இந்த மாதிரி சூடு போடப்படும் என்று. அப்ப மகிழ்ச்சர்லாம் இந்த சூடெல்லாம் நீங்க கூட நினைச்சிருப்பீங்க, நரகத்துல போட்டுவிட்டு இப்படி பாலம் பாலமா உருக்கி ஊத்துனா அவனுக்கு என்ன கேடுன்னு நினைக்கிறான். இது வந்து நரகத்துக்கு போறதுக்கு முன்னாடியே இதை உலகமெல்லாம் பார்ப்பாங்க. எதுக்கு இது சூடு? கஞ்சன், ஜக்காத்து கொடுக்காதவன், அல்லாஹ் கொடுக்க செல்வத்தை தனக்கே வச்சுக்கிட்ட வேண்டி அவ்வளவு பேருக்கு தெரியும். தெரிஞ்சபடி சக்காத்து கொடுத்தேன்னு சில பேர் நடிச்சிருப்பாங்க, எத்தனை நாள் தான் கொடுத்துவிட்டு.
அவன்லாம் யாருன்னு அப்ப தெரிஞ்சு போயிடும். நம்ம நினைச்சிருப்போம் ஒரு நாள் ஜக்காத்து கொடுத்தாலு இவரையும் அல்லாஹ் சூடு போடுறான். கடைசியில பார்த்தா இவனுக்கு பல கோடி ரூபாய் இருக்கு, இவன் ஒரு 2000 ரூபாய் தர்மம் பண்ணிருப்பான். பல கோடி ரூபாய் வச்சுக்கிறவன் அதுக்குரிய கணக்கு பண்ணி கொடுக்காம இது 1000 ரூபாய் 2000 ரூபாய் 4000 மாத்தி போட்டிருப்பான். உங்க அந்த சூடு வாங்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ஓ இவன்லாம் ஜக்காத்து கணக்கா கொடுக்காதவன், கரெக்டானபடி கொடுக்கலன்னு விளங்கிடுவோம். அப்ப அந்த மாதிரியான அடிப்படையில் அல்லாஹ் கொடுப்பானா. குல்லமா பரதத்து உஈதத்து லஹு ஃபீ யௌமின் கான மிக்தாருஹு 50 அல்ஃப சனா. அது மறுபடியும் அந்த அந்த புண்ணு காய்ந்த உடனே, ஒரு நாள் தான் இருக்குது, அதுல காய்ந்த உடனே மறுசூடு போடப்படும். எப்ப போடப்படும்? ஃபீ யௌமின் கான மிக்தாருஹு 50 அல்ஃப சனா, 50,000 வருடத்திற்கு நிகரான அந்த ஒரு நாளில் தான் அவ்வளவு நடக்கும்ங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க சஹீஹ் புகாரி முஸ்லிம்ல, 50,000 வருஷத்துக்கு நிகரான ஒரு நாள்ல 50,000 வருஷம் ஆகுது. அதுல மறுபடியும் காயும், மறுபடி இழுப்பு, மறுபடி இழுப்பு, மறுபடி இழுப்பு, இப்படி காயவும் இழுக்கவும் காயவும் இழுக்கவுமாக வேதனை செய்யப்பட்டுக் கொண்டே இருப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி ஒட்டகத்தை வைத்துக் கொண்டு அந்த ஜக்காத்து கொடுக்காதவன், ஆடு வைத்துக் கொண்டு ஜக்காத்து கொடுக்காதவன், மாடு வைத்துக் கொண்டு மாட்டு பண்ண வச்சிருக்கிறான் ஜக்காத்து கொடுக்காதவன், அதையெல்லாம் தோளில் சுமந்தவனாக மறுமை நாள்ல வருவான். அது ஆட்டை தூக்கிட்டு வருவான். ஆட்டுக்கு ஜக்காத்து கொடுக்காதவன் ஆட்டு அடையாளமா ஆட்டை தோல்ல போட்டுக்கிட்டு நிக்க ஆள்ல காட்டுவான். அப்படி அப்ப மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க, இவன் ஆட்டு பண்ண வச்சு இவன் ஜக்காத்து கொடுக்காதவன், மாட்டு தோல் அது காட்டுறதுக்காக வேண்டி அல்ல அவமானப்படுத்துறான். நரகத்துல போட்டு காலாகாலத்துக்கு மிதிக்கிறது தனியா இருக்க, இவ்வளவு அத்தனை கோடி மக்கள் மத்தியில மனித குலத்துக்கு மத்தியில நிப்பாட்டி இவன் பாத்துக்குவேன், இவன் தான் உலகத்துல வச்சு பண்ணது ஆட்ட மாட்டான், இங்க பாரு அப்படின்னு காட்டுறதுக்காக வேண்டி அவன் கொண்டு வருவானா. அப்ப கூட ரசூலுல்லாஹ் எல்லாம் பார்த்துட்டு யார ரசூலுல்லாஹ் அகீசினி அல்லாஹ்வோட காப்பாத்துங்கன்னு புலம்புவான். நான் எதுவும் செய்ய முடியாது, இங்கே ஒழுங்கா நடந்துக்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, உக்னியான் கமனல்லா செய்யா, அல்லாஹ்விடமிருந்து உன்னை என்னால் காப்பாற்ற முடியாது, நீ தான் ஒழுங்கா நடந்துக்கிறன்னு, அங்க வந்துகிட்டு யார ரசூலுல்லாஹ்னு பேசாத என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தது சஹீஹுல் புகாரில் நம்ம பார்க்கிறோம். அப்ப இது மாதிரி எல்லாம் செய்த தப்புகளுக்கு ஏற்ற மக்கள் மத்தியில் அவமானப்படுத்தக்கூடிய தண்டனைகளும் மஹ்ஷர் மைதானத்தில் வழங்கப்படுது. அதுக்கப்புறம் தான் அவருக்கு விசாரணை, நுணுக்கி நுணுக்கி விசாரணை, துருவி துருவி விசாரணை, சின்னது பெருசுன்னு ஒண்ணு விடாம விசாரணை, இதெல்லாம் புஸ்தகத்தையும் கையில கொடுத்துப்புட்டு, அதுக்கப்புறம் தண்டனையும் கொடுத்துப்புட்டு, அப்புறம் விசாரணையும் முடிச்சுப்புட்டு, அதுக்கப்புறம் மேல அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? எடை போடுறான். தராசு. நீதிங்கிறதுல சுப்ஹானல்லாஹ் நீதி வழங்கிடலாம், நீதிதான் என்று எல்லாருக்கும் தெரியணும். அல்லாஹ்வுடைய செட்டப்ல எப்படின்னு கேட்டா நீதிதான் செலுத்தப்படுகிறது என்று தெரியணும். அப்ப தெரிகிற மாதிரி என்ன செய்வான் அல்லாஹ் வந்து எல்லாத்துக்கும் ஒரு எடை வைக்குவான், நிருப்பான், தராசுல நிருப்பான்.
தராசுன்னு அந்த காலத்துல எல்லாம் அதெல்லாம் சில இந்த பகுத்தறிவாதிகள் சில கிண்டல்லாம் பண்ணுவாங்க. அந்த காலத்துல நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில தராசா இது அமலம் இருக்கிறது இந்த திராசு, அது அரிசியா பருப்பாது, அதை போட்டு இருக்கிறது திராசு, அதுக்கு திராசா இருக்குன்னு கேட்டாங்க அந்த காலத்துல. இப்ப அதெல்லாம் கேட்க இயலாது. ஏன் இப்ப எதுக்கெல்லாம் திராசு இருக்குது? பொருள்கள் இருக்கிறதுக்கு மட்டுமா திராசு இருக்குது, வெயில இருக்கிறதுக்கு திராசு இருக்குது. இத்தனை டிகிரி 40 டிகிரி நிறுத்தானே சொல்றான். வெயில இருக்கிறதுக்கு திராசு இருக்கு. இப்ப குளிர நிற்கிறதுக்கு என்ன இருக்கு? திராசு இருக்கு. பூமி இன்னைக்கு குழுமுனுச்ச திருநெல்வேலி ஆடி இருக்கு இன்னைக்கு பாத்தீங்களா? திருநெல்வேலியில ஒரு ஆட்டம், குஜராத்ல ஒரு ஆட்டம் போட்டிருக்கு இன்னைக்கு. இந்த ஆட்டம் போட்டுச்ச அதுக்கு திராசு இருக்கு. ரிக்டர் இத்தனை ரிக்டர் அளக்குறீல. பூமி ஆடுனா அதை அளக்குற, பூமி குலுங்குனா அதை அளக்குற, மழை பெஞ்சா இத்தனை மில்லி மீட்டர் இத்தனை சென்டிமீட்டர்னு சொல்லி அது அதுக்கு எடை போடுற, மழையை எடை போடுறான். காத்த மூணாம் எண்ணு கொடி ஏற்றப்பட்டு விட்டது, ஏழாம் எண்ணு கொடி ஏற்றப்பட்டு விட்டது. எதுக்கு ஏழாம் எண்ணு மூணாம் எண்ணு? அடிக்கிற வேகத்துக்கு தகுந்த மாதிரி. அப்ப அதுக்கு இடம் இருக்கு. காத்த நிற்கிறான் மனுஷன், உஷ்ணத்தை நிற்கிறான்.